நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. O P S-க்கு ஆப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்ன, O P S-க்கு எப்படி ஆப்பு, இந்த தீர்ப்பு தொடர்பாக பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொன்னாரு, பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க, அதிமுகவினர் என்ன சொன்னாங்க, இந்த தீர்ப்புக்கு பிறகு பன்னீர்செல்வத்துக்கு இருக்கின்ற வாய்ப்புகள் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோல விரிவா பார்க்கலாங்க. முதல்ல என்ன வழக்குன்னு பார்த்தா தான் என்ன தீர்ப்புன்னு உங்களுக்கு புரியும். முதல்ல பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக இருக்காரா இல்லை என்பதை பற்றி முதல்ல சொல்லணுங்க. ஏன்னா சென்ற வருடம் ஜூலை மாதம் பதினோராம் தேதி அதிமுக பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவை எதிர்த்து பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றம் போனாரு. ஆனா அந்த பொதுக்குழு நடந்தது என்று நீதிமன்றமும் மற்றும் தேர்தல் கமிஷனும் ஒத்துக்குச்சிங்க. அதில் போடப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி விட்டு நீக்கினது செல்லும் என்று உரிமையல் நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பன்னீர்செல்வத்துடைய நீக்கமாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி அதிமுக செய்யப்பட்ட மாற்றங்களா இருந்தாலும் சரி, பொதுக்குழு தொடர்பான விஷயங்களா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருந்தாலும் சரி, தேர்தல் கமிஷனானது அங்கீகாரம் செய்தாச்சுங்க. அதனால அதிமுக என்பது ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்குதுங்க. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக இருந்து நீக்கிவிட்ட பிறகு எப்படி தொடர்ச்சியாக அதிமுக ஒரு குழப்பம் இருக்க வேண்டும், அந்த குழப்பத்தின் காரணமாக அதிமுக பலவீனம் அடையும், அந்த பலவீனத்தின் அடிப்படையில் டிடிவி தினகரனை சேர்த்தாதான் அதிமுக இனி அவர் இல்லைன்னா அவ்வளவுதான் பலவீனமாகத்தான் இருக்கும் என்ற கருத்தியலுக்கு அதிமுக இருக்கவங்க வருவாங்க, நாம மீண்டும் கட்சியில் போய் சேர்ந்துக்கலாம் என்பதற்காக தொடர்ச்சியாக அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டு அதிமுக குழப்பத்தை ஏற்படுத்தினா டிடிவி தினகரன் ஆரம்ப காலகட்டத்தில். கடைசியில நீ என்னதான் குழப்பம் ஏற்படுத்தினாலும் சரி, என்னதான் சச்சரவு அதிமுகக்குள்ள உருவாக்கினாலும் சரி, உன்னெல்லாம் கட்சியில சேர்க்க மாட்டோம் என்று சொல்லிட்டு பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக இருந்தாங்க. அதனால தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகக்குள்ள வர முடியாம போயிடுச்சு. கடைசியில நம்ம தேர்தலை சந்தித்து நம்முடைய வெயிட்டை காட்டினாதான் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொள்வாங்க என்பதற்காக ஒரு தனி கழகத்தை கண்டாரு. பிறகு காலத்தால் அந்த கழகமானது கரைந்து போய்விட்டது. அதே மாதிரிதான் இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக இல்லை என்ற நிலை உருவான பிறகு அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், தன்னுடைய வலிமையை காட்ட வேண்டும். அதனால அதிமுக என்று சொல்லிக்கிட்டு அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டிருந்தாரு. ஆனா அதிமுக இருக்கிறவங்க விட்டுருவாங்களா? அதற்காக பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே கிடையாதுங்க, அவரை கட்சி விட்டு நீக்கிட்டுங்க. ஆனா அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க, அதுக்கு தடை விதிக்க வேண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் எடுத்து விசாரித்தாங்க. என்னங்க அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று அதிமுக தரப்புல வழக்கு தொடுத்திருக்காங்க. பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கு வந்து ஒரு முறை அல்ல மூன்று முறையானது நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் வாய்ப்பு அளித்தாருங்க. ஆனா பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அந்த வழக்குல எந்த விதமான பதில் மனுவும் தாக்கல் செய்யவே இல்லை. உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க சொல்லாத காரணத்தினால அதிமுக நீக்கினது தொடர்பாக உங்களுக்கு எந்த விதமான புரிதலோ எந்த விதமான நியாயமோ உங்க பக்கம் இல்லாத போல தெரிகிறது. அப்படி இருந்தா அவங்க நீக்கினது தப்பு, அதனால தான் நான் வந்து அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன் உங்க கருத்தை தெரிவிச்சிருப்பீங்க. ஆனா உங்க பக்கம் எந்த விதமான ஆதாரமும் அடிப்படை உண்மையும் இல்லாத காரணத்தால் தான் மூணு முறை வாய்ப்பளித்தும் நீங்கள் ஆதாரத்தை சமர்ப்பிக்கல, அதனால நீங்கள் அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாது, இந்த இடைக்கால தடையானது இந்த வழக்கு முடிகின்ற வரைக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் தடை விதித்தாருங்க. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்க மூன்று முறை வாய்ப்பளித்து நீங்க பதிலளிக்கலையே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க நாங்கள் அதிமுகவுடைய தீர்மானங்கள் தொடர்பாக அதிமுக பொதுக்குழு தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கே போயிருக்கோம். அந்த வழக்கானது வருகிற பத்தொன்பதாம் தேதி வரப்போகுது. ஸோ அது தொடர்பாக நாங்கள் பலவிதமான பதில் அளிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த வழக்கு வருகின்ற வரைக்கும் இந்த வழக்கை ஒத்தி வைக்க வேண்டும், எங்களுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுவதற்கான கால அவகாசத்தை இன்னும் நீட்டிக்கணும் அப்படின்னு வந்து நீதியரசர் சதீஷ்குமார் கிட்ட பன்னீர்செல்வம் தரப்பானது கேட்டது. ஏம்பா ஒரு முறைக்கு மூணு முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நீங்க பதில் மனு தாக்கல் பண்ணவே இல்லை. எதிர்த்தரப்பானது மூன்று முறை வந்து பொறுமை காத்தது, இதற்கு மேலும் பொறுமை காக்க முடியாது. நீங்க சொல்ல வேண்டியதை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கலாம், ஆனால் எதுவுமே சொல்லாம எப்ப பார்த்தாலும் வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாலும், இல்லை சொன்னதே மீண்டும் அரைத்த மாவை அரைத்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கனாலும் எதை ஆதாரமாக வச்சு நான் உங்களுக்கு வந்து தடை விதிக்காம விடுறது? அதனால நீங்க அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சதீஷ்குமார் அவர்கள் தடை விதித்துட்டார். ஸோ சதீஷ்குமார் அவர்கள் தடை விதித்ததை எதிர்த்து தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் பெஞ்சுக்கு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் போனார். இந்த வழக்கை ஆர் மகாதேவன் நீதியரசர் மற்றும் முகமது சபீக் அவர்கள் எடுத்து விசாரிச்சாங்க. இரு தரப்பு வாதத்தையும் கேட்டாங்க. இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துவதற்கு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை நாங்கள் அப்படியே அமுல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்குகின்றோம். தனி நீதிபதியினுடைய தடையில எந்த விதமான கருத்தும் நாங்கள் தெரிவிக்க விரும்பல, அந்த தடை தொடரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர் மகாதேவன் அவர்களும் முகமது சபி அவர்களும் உத்தரவிட்டு விட்டார்கள். என்னங்க, தனி நீதிபதி கிட்ட தான் வந்து எதுவும் பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லலை, ஆனால் இரு நீதிபதிகள் பெஞ்சுக்கு போனாங்க, அங்கேயாவது நல்லா வாதாடி இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அங்கே போய் மாமூலாக என்ன வாதத்தை வைப்பாரோ அந்த வாதத்தெல்லாம் வைக்காம திடீர்னு அதிமுக கொடி என்பது அதிமுகவுக்கு சொந்தம் இல்லைங்க, அது தொண்டர்களுக்கு சொந்தமானது. நானும் ஒரு தொண்டன், அவங்க கட்சியில் இருந்தா என்ன இல்லாவிட்டாலும் என்ன, சின்ன வயசுல இருந்தே நாங்கள் வந்து நான் கொடியை குத்திக்கிட்டு கையில் கையில் கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் அதிமுக விட்டு நீக்கிட்டோம்னா அந்த கையில் இருக்கின்ற கொடியெல்லாம் கீழ்ச்சிட்டு எடுத்துட்டு வெறும் சதையோடு அலையணுமா? அதனால் அதிமுக கொடி என்பது ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தம் இல்லை, ஒவ்வொரு தொண்டனுக்கும் சொந்தம். சில கட்சிக்கு தலைமை புது ஆளாக வந்தாங்கன்னா அவங்க எங்களை பிடிக்கலன்னா எங்களை நீக்கிட்டாங்கன்னா நாங்கள் கொடியை பயன்படுத்தாத விட்டுணுமா? கையில் பச்சை குத்தி கொண்டு இருக்கின்றதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு வாதத்தை வச்சாங்க. அதிமுக கொடி அதிமுகவுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிவிட்டு, அதே மாதிரி அதிமுக அலுவலகம், அதிமுக அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக கிடையாது, அது ஒரு ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகம் தொடர்பாகவும் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு மாறுபட்ட கருத்து வச்சாங்க. ஆனால் அதிமுக தரப்பை பொறுத்த வரைக்கும் கொடி தேர்தல் கமிஷனானது அங்கீகாரம் செய்திருக்குது.
ரெண்டாவது, அலுவலகமும் வந்து சட்டப்பூர்வமாக அதிமுக அலுவலகம் தான் அது. அது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதற்கான சட்ட விதியை தேர்தல் கமிஷனானது அங்கீகாரம் பண்ணியிருக்குது. அதனால பன்னீர்செல்வம் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது என்ற வாதத்தை அதிமுக தரப்புல வச்சாங்க. ஸோ இரண்டு பேருடைய கருத்தையும் கேட்ட பிறகு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நீங்க கையில குத்திருக்கின்ற இரட்டையில சின்னத்தையோ இல்லை அண்ணா பொறித்த கொடியோ அதெல்லாம் கீழ்ச்சி உடலிருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லலை. அந்த அளவுக்கு யாருமே கேட்கல, அந்த அளவுக்கான வாய்ப்பும் வராது. ஆனால் நீங்க சட்டவிரோதமாக அதிமுக அடையாளத்தை பயன்படுத்துவதற்கான தார்மீக உரிமை கிடையாது. உங்களை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ தீர்மானங்கள் செல்லும் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க அதிமுக இல்லை என்பது உறுதியாகிறது. தனி நீதிபதி என்ன உத்தரவு பிறப்பித்தாரோ அந்த உத்தரவு தான் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டார்கள். இது தொடர்பாக பன்னீர்செல்வனுடைய ஆதரவாளர் இருக்கக்கூடிய பெங்களூர் புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வத்துடனே இருந்துகிட்டு பன்னீர்செல்வத்தை கரு அறுப்பது இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் தான். ஏன் தெரியுமா? பெங்களூர் புகழேந்தி அவர்களை கட்சி விட்டு நீக்குவதற்கு எடப்பாடியுடன் சேர்ந்துக்கிட்டு பன்னீர்செல்வமும் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டார். அந்த எண்ணம் அவருக்குள்ள இருக்குது போல இருக்குது. நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடன் கை கோர்த்து கொண்டு பெங்களூர் புகழேந்தி அவர்கள் நம்ம பன்னீர்செல்வத்தை வந்து தவறாக வழிநடத்துறார். ஸ்டாலின் வந்து இருக்கிறார், அவர் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தேவையானவற்றை அவர் செய்வார். நீங்கள் அதிமுகவில் போகிறத விட வெளியிருந்து எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தினீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு உங்களுடைய கெத்தை கண்டுக்குவார், உங்களை கூப்பிட்டுக்குவார். இது ஒரு வழி தானே இருக்குது கண்டி, வேற எந்த வழியும் கிடையாது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பின்னடைவை சந்திக்க வைக்க வேண்டும், அதற்காக பூத்து கமிட்டியை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இன்னொரு பக்கம் அதிமுக அடையாளத்தை பயன்படுத்துவது தொடர்பாக கேஸ் போட்டு வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் பெங்களூர் புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு தொடர்பாக என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தபாருங்க, தனி நீதிபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தரமான தடையெல்லாம் விதிக்கல, அது இன்னும் விசாரணையில் இருக்குது. இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய இரு நீதியரசர்களும் கூட தனி நீதிபதி கிட்ட போய் நீங்கள் முறையிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே வந்து எங்கள் உரிமைக்காக முறையிட்டு இருக்கிறோம் தனி நீதிபதி கிட்ட, அதனால் இந்த தடை நீட்டிக்கப்பட்டு விட்டது இரு நீதியரசர்களால், இல்லை நிரந்தரமான தடை விதிக்கப்பட்டு விட்டது என்று அதிமுக அங்கே சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. தனி நீதிபதி கிட்ட எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவோம் அப்படின்னு வந்து பெங்களூர் புகழேந்தி அவர்கள் வந்து சொன்னார். ஆனால் தனி நீதிபதி கிட்டேயே வந்து அதிமுக தரப்பிலிருந்து என்ன வாதம் வைக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, இதற்காக அவங்க மேல்முறையீட்டுக்கு போக வேண்டியதே கிடையாது. இந்த தனி நீதிபதியை பொறுத்த வரைக்கும் தடை விதித்தார் என்றால், ஏங்க தடை விதிச்சிங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை தொடர்ச்சியாக நடத்தலாம். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தனி நீதிபதியுடைய வழக்கை தள்ளி வைக்க சொல்லிவிட்டு இரு நீதிபதி கிட்ட மேல்முறையீட்டுக்கு போறாரே, இது சரியானதாக இருக்குமா? அப்போ தனி நீதிபதி வந்து சரியா செயல்படலை என்று நினைக்கிறாரா? உள்நோக்கம் கற்பிக்கின்றாரா? ஏன் தனி நீதிபதி வழக்கை முடித்து தீர்ப்பு வழுகின்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதற்கு பிறகு இரு நீதிபதி கிட்ட போயிருக்கலாமே.
இல்லை தனி நீதிபதி கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா சலுகை கேட்டுக்கலாமே. அப்போது தனி நீதிபதியை மதிக்காத பன்னீர்செல்வம் இரு நீதிபதி கிட்ட போனது தப்பு என்றே வாதத்தை வச்சாங்க. இப்போ கரெக்டாக அதே மாதிரி தான் நீதியரசர்களும் சொல்லிட்டாங்க, ஏப்பா சாமி நீ போய் தனி நீதிபதி கிட்டே பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் மேலே ஏறினவர் கீழே இறங்கியிருக்காரு, தனி நீதிபதி கிட்ட தான் வரணும். தனி நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை தெரிவித்தார். அதிமுக நீங்கள் இல்லாமல் எவ்வளவோ தூரம் பயணப்பட்டாச்சு, கட்டமைப்பும் புதுசாக உருவாக்கியாச்சு. அதிமுக இருக்கின்ற தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் இருக்கிறாரா இல்லை என்பது கூட மறந்து போயிருக்கும். இனிமே அதிமுகவில் நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்ற கருத்தை அதிமுகவுடைய பொதுக்குழு உறுப்பினர் என்று சொல்லிக்கிட்டு ஜெயச்சந்திரன் அவர்கள் தொடுத்த வழக்கில் கருத்தே தெரிவித்திருக்கின்றார்னா பார்த்துக்குங்க. ஜெயச்சந்திரனுடைய வழக்கையே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அதிமுக பொதுக்குழு தொடர்பான விஷயத்தில் லேட்டஸ்டாக ரெண்டு நாளைக்கு முன்பாக. ஸோ அதிமுக வந்து புதிய கட்டமைப்புடன் ரொம்ப தூரம் பயணித்து விட்டதன் காரணமாக பன்னீர்செல்வத்துக்கு இனி வாய்ப்பே கிடையாது. அதிமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தனி நீதிபதி கிட்ட வந்து தன்னுடைய கோரிக்கை வைப்பார். ஆனால் தனி நீதிபதியுடைய உத்தரவை பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கவே இல்லை. ஸோ உத்தரவை மதிக்காத போது தனி நீதிபதி மட்டும் பன்னீர்செல்வத்துக்கு என்னத்த சலுகை அளிக்க போகிறாரு? ஏன்னா விழுப்புரம், அரியலூர், திருச்சி போன்ற இடங்கள்லாம் வந்து ஆலோசனை கூட்டம் போடுறோம் என்ற அடிப்படையில் அதிமுகவினுடைய அடையாளங்களை பயன்படுத்துகின்றார்கள் அவங்க தொண்டர்கள், அதோட பன்னீர்செல்வத்தினுடைய நிர்வாகிகள். பன்னீர்செல்வம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கலை, அவங்களுடைய ஆதரவாளர்களையும் கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. அப்படி பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் கட்சி கொடி பயன்படுத்துவதற்கு, அடையாளங்களை பயன்படுத்துவதற்கு தடை இருக்கின்ற போது உத்தரவை மீறி அவங்க பயன்படுத்துவதனால அது நீதிமன்ற அவமதிப்பாகும். நாங்கள் நீதிபதி கிட்ட சொல்லுவோம், பன்னீர்செல்வத்துக்கு பெரிய ஆப்பா தான் வரப்போகுது பாருங்க அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து சொன்னாங்க. ஸோ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாரு. இதை பாருங்க, கோர்ட்டு உத்தரவை நாங்கள் மதிக்கலாம், ஆனால் ஒவ்வொரு தொண்டர்களும் மதிப்பாங்களா? ஏயா நீ கூப்பிட்டதும் கூட்டத்துக்கு வராங்க, அப்படி நீ சொல்கிறத கேட்டு கூட்டத்துக்கு வர்றவங்க ஏம்பா அதிமுக கொடியெல்லாம் எடுத்துறாதீங்கப்பா, நாம் சட்டப்பூர்வமாக வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் கொடியும் சின்னத்துடன் வந்தீங்கன்னு வச்சுங்களேன் அந்த வழக்கில் நமக்கு பின்னடைவாக இருக்கும், தயவுசெய்து அதிமுக அடையாளத்தை எடுத்து வராதீங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னால் கேட்க மாட்டாங்களா அந்த தொண்டர்கள்? அப்போது பன்னீர்செல்வத்துடைய கருத்தை ஏற்காத தொண்டர்கள் தான் வராங்களா, இல்லை அவங்க தொண்டர்களா, இல்லை பணத்துக்காக கூட்டு வருகின்ற குண்டர்களா? ஏன்னா பன்னீர்செல்வத்துடைய பேச்சை கேட்க மாட்டாங்களாமே. அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிக்க போகிறாரு. அவருக்கான வாய்ப்பு இருக்கவே போகிறதில்ல. சரிங்க, தனி நீதிபதி கிட்ட வாய்ப்பே கிடைக்காதா அப்படின்னு சொல்லும்போது அதிமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி யார்கிட்ட இருக்கணும் என்பதை பற்றியும், அந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை பற்றியும், கொடி என்னது என்பதை பற்றியும், கொடி யாருக்கு உரிமை என்பதை பற்றியும் உரிமையல் நீதிமன்றமானது தீர்மானிப்பது கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தேர்தல் கமிஷன் மட்டும்தான் அதை நிர்ணயிக்கணும். ஏற்கனவே அதிமுகவுடைய தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டு இவர் தான் அதிமுக பொதுச்செயலாளர் என்று தேர்தல் கமிஷனானது ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய வெப்சைட்ல வெளிவிட்டாச்சு. அப்படி இருக்கும் பொழுது உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கை காரணம் காட்டி தனி நீதிபதி கிட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்று விடுவோம் என்று சொல்வதெல்லாம் சரி கிடையாது.
கொடியும் கட்சியும் யார்கிட்ட இருக்கணும் என்பதை பற்றி தீர்மானிப்பது தேர்தல் கமிஷன் தான். அதனால தேர்தல் கமிஷன் எங்களை அங்கீகாரம் பண்ணியாச்சு, வெப்சைட்லையும் வந்தாச்சு, அதனால பன்னீர்செல்வத்துக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு அதிமுக தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் தரப்பில் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, தேர்தல் கமிஷனே ஒரு கண்டிஷனோட தான் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டிருக்கிறது, கொடியும் சின்னத்தையும் பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரம் என்பது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உட்பட்டது, மீண்டும் வரையறை செய்யப்படும் என்று சொல்லித்தான் நிபந்தனையுடன் அவங்களுக்கு கட்சியும் சின்னத்தையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுவே நிரந்தரம் கிடையாது. பன்னீர்செல்வம் வேண்டுமானால் இன்னைக்கு கட்சியில் இல்லைன்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்க கூவலாம். ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கான தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் உரிமையல் நீதிமன்றத்தில் வரப்போகுது. அதன் அடிப்படையில் தேர்தல் கமிஷனும் மாற்றி அமைக்க போகுது, ஒட்டுமொத்தமாக கட்சியை கைப்பற்ற போகிறோம், அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வெளியே வீச போகிறோம் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று ஆலோசனைக்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தை ஒன்றே ஒன்று தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழ்மட்டத்தில் இருக்கின்ற எல்லா நீதிமன்றத்திலும் எங்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்தால் கூட எங்களுக்கு கவலை கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் ஒட்டுமொத்த வழக்கில் வந்த தீர்ப்புக்கும் முடிவு கட்டும் விதமாக ஒரு அற்புதமான தீர்ப்பு வரப்போகுது. அந்த தீர்ப்பு அதிமுகவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது, அதனால் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இப்போதைக்கு எங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும், அந்த தீர்ப்பினால் எல்லாம் மாறப்போகுது என்பது பன்னீர்செல்வனுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தை விட இப்போ வெளிப்படையாக மோடி அவர்களுக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஜை ஜை ஜைன்னு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. இதற்கு முன்பெல்லாம் வந்து பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு மறைமுகமான ஆதரவு தெரிவித்திருந்தார். இப்போ வெளிப்படையான ஆதரவு தெரிவித்திருப்பதனால உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற தீர்ப்பானது நமக்கு வரும் என்று அவர் நினைக்கிறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆதரவான தீர்ப்பு வந்து அத்தனையும் வந்து சட்டப்பூர்வமாக வழக்கை சந்தித்ததை ஒத்துக்கல ஓபிஎஸ். வாதங்கள் ஆதாரத்துடன் வச்சாரு, அதனால தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தது என்பதை பற்றி ஓபிஎஸ் ஒத்துக்கல. மொத்தமே வந்து பாஜக வாங்கி கொடுத்தது அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் இப்போ வெளிப்படையாக பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து மோடி அவர்களை புகழ்கின்றார். அதன் மூலமாக எடப்பாடி பாஜக விட்டு வெளியே வந்துட்டதுனால பாஜக எடப்பாடி மீது கோபமாக இருக்கும், தீர்ப்பு நமக்கு சாதகமாக வாங்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் நினைக்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது பொதுக்குழு நடத்துனது செல்லும், தீர்மானங்கள் செல்லும் என்ற தீர்ப்பை தான் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ சீராய்வு மனு மாதிரி உரிமையல் நீதிமன்றத்தில் பன்னீர்செல்வத்துக்கு ஏற்பட்ட பின்னடைவுக்காக தான் உச்சநீதிமன்றம் போயிருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது தந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யுமா? தன் தீர்ப்பை தானே வந்து பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை செய்யுமா? எனக்கு தெரியலைங்க. ஆனால் பன்னீர்செல்வத்துக்கு உச்சநீதிமன்றத்திலும் ஆதரவாக தீர்ப்பு வரப்போகிறது கிடையாது. என்னதான் இருந்தாலும் உரிமையல் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்ற தீர்ப்பாக இருந்தாலும் நாளைக்கு இன்னைக்கு முடிய போகிறது கிடையாது. அதனால் பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்துவது தடை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போது இவையெல்லாம் முடியும், எப்போது பன்னீர்செல்வத்துக்கு ரெட்டலையும் அதிமுக அடையாளங்களும் கிடைக்க போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். மொத்தத்தில் பன்னீர்செல்வத்துக்கு இன்னைக்கு வந்த தீர்ப்பு பெரிய ஆப்பு தான், அது மாற்று கருத்தே கிடையாது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.